26ஆம் தேதி 27ஆம் தேதியும் ஆகிடுச்சு. இது 30ஆம் தேதிக்குள்ளே பணம் கட்டி ஆகணும். 27ஆம் தேதி அன்னைக்கு ஒரு தபால் வந்தது. அந்த தபாலில் ஒரு ரிஜிஸ்டர் தபால். என்ன தபால்னு பிரித்து பார்த்தா, அன்புள்ள ராமசுவாமிக்கு ARPN ராஜமாணிக்க நாடார் எழுதிக்கொள்வது, இத்துடன் உங்களுக்கு 47,500 ரூபாய்க்குள்ள காசோலை இணைத்துள்ளேன். 48,500 ரூபாய்க்குள்ள காசோலை இணைத்துள்ளேன். இதனை சுவாமியின் பேரில் வர வைத்து ஆவணம் செய்யவும் அப்படின்னு அனுப்பியிருந்தார். அதை லெட்டரையும் அந்த பணத்தையும் எடுத்து ராத்தோடு கண்ணன் கிருஷ்ணன் அவள் ரெண்டு பேர்ட்டையும் அதை கொடுத்து என்ன வேணுமோ செய்யுங்கப்பான்னு. அவள் ரெண்டு பேரும் அந்த படத்துக்கு முன்னால் வந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி, பகவான் சர்வவியாபி, படத்துலேயும் இருக்கார், பணத்துலேயும் இருக்கார், இங்கும் இருக்கார்.